நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்தவரின் உடலை பார்க்கச் செல்லும் போது இவ்வுலகத்தை விட்டு பிரிந்து செல்லும் அவரது முகத்தை கடைசியாக பார்ப்பது, அவரோடு நாம் இருந்த சந்தர்ப்பங்களை சிந்தனை மீட்டுவது, அதனால் உள்ளம் கவலை கொள்வது, அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்வது, அவருடைய மண்ணறை மற்றும் மறுமை வாழ்க்கைக்காக துஆ செய்வது, அவரை பற்றி நல்ல விடயங்கள் இருந்தால் அதை பற்றி மட்டுமே சுருக்கமாக பேசுவது, இவை அனைத்தும் அந்த இடத்தில் பிரதானமாக இருக்க வேண்டும். இதை விடுத்து அங்கே சற்று தள்ளி அமர்ந்து கொண்டு ஒரு கெதரிங் கிடைத்துவிட்ட சந்தர்ப்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை சன்னமாக பேசிக்கொண்டு சிரிப்பது, தெரியாமல் அடக்கமாக அரட்டை அடித்துக் கொண்டிருப்பது, இறந்துவிட்ட மனிதரை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே அவரை நிச்சயமாக விமர்சிப்பது, அவருடைய குறைகளை பேசுவது, எல்லாம் பேசி முடிந்த பிறகு ரொம்ப நல்ல மனிதர் என்று சொல்வது, மிகவும் நெருக்கமானவர் வரும்போது ஓடிச் சென்று அவர்களை கட்டிப்பிடித்து மிகையாக சத்தமிட்டு அழுது புலம்புவது, நம் இருப்பை அந்த குடும்பத்தார் உணர வேண்டும் என்பதற்காக அதிக பிரசங்கித்தனமாக அங்கே செயல்படுவது, இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவில் கலந்து கொள்ளும் போது அங்கே மௌனம் மட்டுமே பிரதானமாக இருக்கும். மௌனம் கலைத்து அவர்கள் பேச ஆரம்பித்தால் அங்கே மரணம் பற்றிய சிந்தனை மட்டுமே அந்த பேச்சில் இருக்கும். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்று எங்களுடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், மூமினான ஆண்கள், பெண்கள் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய மண்ணறை மற்றும் மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி கொடுப்பாயாக. ஆமீன்.